வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் தமிழ் சொல் வளம் பகுதியில் பயிர் வகை சொற்கள் பகுதி 3 பார்க்க போகிறோம். வித்து அல்லது விதை வகை. வித்து கத்தரி விதை போல சிறியது. முத்து வேப்ப முத்து போல உருண்டு திரண்டது. கால் புளியங்கொட்டை போல வைரம் கொண்டது, அதாவது வலிமையானது. கொட்டை மாங்கொட்டை போல பெரியது. அடுத்தது வேர் வகை. வேர் ஆழமாக இறங்குவது. கிழங்கு திரண்டு இருப்பது. பூண்டு உருண்டு மென்மையாக இருப்பது. கட்டை குட்டையான கற்றையாக இருப்பது. அடுத்தது காய் முதிர்ச்சி வகை. பழுத்தல் மா, வாழை முதலியவற்றின் காய் முதிர்ச்சி. முற்றல் சுரை, பூசணி முதலியவற்றின் காய் முதிர்ச்சி. நெற்று தேங்காய், பீர்க்கு முதலியவற்றின் காய் முதிர்ச்சி. விளைச்சல் நெல், சோளம் முதலியவற்றின் காய் முதிர்ச்சி. அடுத்தது கனிகளின் உள்ளீட்டு வகை பெயர்கள் தெரிஞ்சுக்கலாம். சாறு நீர் போல் இருப்பது. சோறு கத்தரி, முருங்கை, கற்றாழை முதலியவற்றின் உள்ளீடு சோறு எனப்படும். சதை வாழை, மா முதலியவற்றின் உள்ளீடு. சுளை சீதா, பலா இவற்றின் உள்ளீடு. அடுத்தது பதர் வகை. பதர் என்பது நன்றாக விளையாதது பதர். பொக்கு உள்ளீடு அற்றது. அடுத்தது கழிவு வகை. சக்கை முந்தரி, எலுமிச்சை இவற்றின் கழிவு சக்கை. கொதக்கு புளியின் கழிவை கொதக்குன்னு சொல்லுவோம். கூந்தை பனங்காயின் கழிவு. கோது கரும்பின் கழிவு. அடுத்தது கரும்பு வகையில் கரும்பு என்பது கரியது, வேளம் என்பது வெளியது, ராமக்கரும்பு என்பது வெண்மையும் செம்மையும் கலந்தது. அடுத்ததா மர வகை. ஆண் மரம் காய்க்காதது, பெண் மரம் காய்ப்பது. கோழி என்பது வெளிப்படையாய் பூவாது காய்ப்பது. வைரம் என்பது விளைந்த மரம். அடுத்தது இதழ் வகை. அல்லி என்பது அக இதழ், புள்ளி என்பது புற இதழ், இதழ் என்பது சிறியது, மடல் என்பது பெரியது. அடுத்ததா செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம் பார்க்கலாம். நீண்ட காலம் பயன் தரும் மரங்களை தோப்புன்னு சொல்லுவோம். அதாவது நீண்ட காலம் பயன் தருபவை தோப்பு எனவும், குறுகிய காலம் பயன் தருபவை தோட்டம் எனவும் பெயர் பெறும். எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். தோப்புகள் தென்னந்தோப்பு, பனந்தோப்பு, முந்திரித்தோப்பு, சவுக்குத்தோப்பு, பலாத்தோப்பு, இலுப்பைத்தோப்பு, பாக்குத்தோப்பு, புளியந்தோப்பு, மாந்தோப்பு, கொய்யாத்தோப்பு போன்றவை. அடுத்ததா குறுகிய காலம் பயன் தரும் மரங்கள் செடிகளை தோட்டம்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க. பூந்தோட்டம் அல்லது பூஞ்சோலை, வாழை தோட்டம், வெற்றிலை தோட்டம், தேயிலை தோட்டம், கரும்பு தோட்டம், திராட்சை தோட்டம், மல்லிகை தோட்டம், ரோஜா தோட்டம், மலர் தோட்டம், காப்பி தோட்டம், ரப்பர் தோட்டம் போன்றவை. அடுத்ததா கம்பங்கொல்லை, சோளக்கொல்லை, கருப்பங்கொல்லை, ஆலங்காடு, வேலங்காடு. அடுத்தது பயிர் செறிவு வகை பார்க்கலாம். புதர் குத்துச்செடிகளின் செறிவு, பொதை பெரும் செடி கொடிகளின் செறிவு, பொதும்பர் மரங்களின் செறிவு, செய் நெல் கரும்பு முதலிய பயிர் தொகுதி, தோட்டம் மிளகாய் கத்தரி முதலிய செடி தொகுதி, தோப்பு மா தென்னை முதலிய மரத்தொகுதி, காடு முல்லை குறிஞ்சி நில மரங்கள், அடவி மரம் அடர்ந்த காடு, வனம் மக்கள் வழக்கற்ற காடு. இன்றைக்கு வகுப்புல பயிர்களின் தொகுப்பு பெயர்கள் எல்லாம் மிக விளக்கமாக பார்த்தோம். அடுத்த வகுப்புல வேறு ஒரு இலக்கணத்தோட நாம சந்திப்போம். வகுப்பில் இணைந்ததற்கு நன்றி.